Hi friends, welcome to Ammukavi special channel. எங்கள் ஏரியாவில் நல்லா இன்றைக்கி மீன் பட்டுச்சு. ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருந்தது. அதனால் இந்த மீன் வாங்கிட்டு வந்தோம். பாருங்கள், பாறை மீன் 2.5 ஜான் இருந்தது என் கையளவில். பெரிய, அவ்வளோ பெரிய மீன். இந்த மீன் நம்ம கட் பண்ண முடியாது வீட்டில். அதனால் கடையில் கொடுத்து கட் பண்ணிட்டு வர சொல்லியிருந்தேன். என் பையன் வாங்கிட்டு வந்திருந்தான். கடையில் கொடுத்து கட் பண்ண சொன்னோம். அவங்க பீஸ் பீஸாக அழகாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதில் மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். வாஷ் பண்ணிவிட்டு பரால்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சமாக குழம்பு வச்சிட்டோம். மண்டை வரைக்கும் போட்டு குழம்பு வச்சுட்டு மீதி பாதி துண்டு எடுத்து உள்ளே வச்சாச்சு ஃப்ரிட்ஜில். ஏன்னா இவ்வளோ வேஸ்ட்டு செஞ்சோம்னா அப்படின்ட்டு, இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்கலாம், நைட்டுக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு கொஞ்சமாக குழம்பு வச்சோம். வச்சுட்டு அப்புறம் தேங்காய் மசாலா எங்கள் ஊர் சைடில் செய்வாங்க, நாகப்பட்டினம் ஸ்டைலில். வெங்காயம், தக்காளி, சோம்பு எல்லாம் போட்டு தேங்காயில் அரைச்சிட்டு கொர கொரன்னு மஞ்சத்தூள், உப்பு, புளி, லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுருக்கேன் புளிப்புக்காக. அது மீனில் பெசரி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ஃப்ரை பண்ணோம்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? பாய்.